தமிழகத்திற்கு இரண்டாவது முறையாக விஜயம் செய்திருக்கிறேன்.
கோயம்புத்தூர்ல பெண்ணு கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது.
உண்மையிலேயே எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு கொடூரம், அதுவும் நம்முடைய கொங்கு மண்ணிலே நடந்திருக்கிறது என்பது தாங்க முடியாத வேதனையை தருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவதும் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை பெற்றுத் தருவதும் காவல்துறையினுடைய பொறுப்பு. நிச்சயமாக காவல்துறை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு உயர்ந்தபட்ச தண்டனையை பெற்றுத் தருவார்கள் என்று நம்புகிறேன். அந்த சகோதரிக்கும் அவருடைய பெற்றோருக்கும் என்னுடைய ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்கக்கூடாததுதான் சில நேரங்களிலே தவிர்க்க இயலாமல் நடந்து விடுகிறது. வருத்தத்தில் இருக்கின்ற அவர்களுக்கு நாம் என்றைக்கும் உறுதுணையாக நிற்க வேண்டும்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
Thank you.